அடுத்த நாலாவது கேள்வியை பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின்படி எழுபதுக்கும் எழுபதுக்கும் மேல் புள்ளிகளை பெற்ற பரீட்சார்த்திகளின் சதவீதம். அப்ப இன்னும் ஒரு முக்கியமான கேள்விதான் வந்துட்டு கடந்த காலங்கள்ல இடம்பெற்ற தேசிய பரீட்சைகள் காப்பத்த உயர்தரம், சாதாரண தரம், அதே மாதிரி புலமை பரிசு சம்பந்தப்பட்ட வினாக்கள், புள்ளி விவர தரவுகள் உங்கள்கிட்ட கேட்கப்படும். அதுலயும் குறிப்பாக இறுதியாண்டு, அதாவது கடைசியா நடைபெற்ற அந்த போட்டி பரிசு சம்பந்தப்பட்ட அதுல எத்தனை பேர் பாஸ் ஆயினாங்க, எத்தனை பேருக்கு ஒன்பது, எத்தனை பேர் எழுபது புள்ளிக்கு மேல, எத்தனை பேர் நூறு புள்ளிக்கு மேல, அவனோட பெர்சன்டேஜ் போன்ற தகவல் எல்லாமே அதுல கேட்கப்படும். அப்ப இந்த மாதிரி தகவல் நம்ம லேசா எடுத்துக்கொள்ளலாம். நான் இதுக்குரிய ஆவணங்களை உங்களுக்கு பூர்வ காட்டுறேன். சரியா? இப்போதைக்கு நான் அந்த பிடிஎஃப் மட்டும் நான் உங்களுக்கு அந்த தரவை காட்டுன்னு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த ஆவணங்கள்லாம் எங்க எடுக்கணும்னா பொருள் சொல்லித்தாங்க. சரிதானே? இது இந்த மாதிரி பாருங்க. இப்ப இது வந்துட்டு கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்த எனது கிரேட் ஃபைவ் ஸ்காலர்ஷிப் சம்பந்தப்பட்ட பெர்ஃபார்மன்ஸ் ரிப்போர்ட் தான். அதாவது இதுல சகல தகவலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த, அதுக்கு முன்னே நடந்த ஒப்பிட்டு இருக்கும் சகல தகவல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்க நம்மளுக்கு கேட்டுக்கிற கேள்வி என்ன வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின்படி எழுபதுக்கு மேல் புள்ளிகளை பெற்ற பரீட்சார்த்திகள் சதவீதம் கேட்டீங்க. அதை பாருங்க, இந்த சார்ட்ல காட்டிருப்பாங்க. Grade five scholarship examination two thousand nineteen to twenty four performance candidate. இது நம்மளுக்கு எந்த கேட்டகரி நம்ம இந்த சைடு பாருங்க. இதுல பாருங்க, இதுல வந்து நம்பர் ஆஃப் செட் எத்தனை பேர் தோற்று இருக்காங்க, அப்டேட் மார்க்ஸ் செவன்டி, எழுபது மார்க்ஸுக்கு மேல எத்தனை பேர் பெற்றீங்க அவனோட எண்ணிக்கை, இது வந்துட்டு அவனோட பெர்சன்டேஜ். அப்ப எனவே இந்த மொத்தம் மூணு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலு மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றிருக்காங்க, பரீட்சையில இருக்காங்க. அதுல ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு பேர் எழுபதுக்கு மேல புள்ளிகளை வந்துட்டு எடுத்திருக்காங்க. அவங்களோட பெர்சன்டேஜ் அந்த மொத்தம் எழுதினாக்குள்ள எழுபத்தி ஏழு தசம் ஒன்பது ஆறு. அதே மாதிரி பாருங்க, நூறு புள்ளிகளுக்கு மேல ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி முன்னூத்தி எழுபது பேர் ஆஹ் பாஸ் ஆகிருக்காங்க, எடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு அவன் சதவீதம் வந்துட்டு முப்பத்தி ஏழு தசம் ஏழு பூஜ்ஜியம். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு தெரியுமா டிஸ்ட்ரிக்ட் கட் அவுட் ஒன்று இருக்குமே, அந்த கட் அவுட் மார்க்ஸுக்கு மேல எத்தனை எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னா இந்த மூணு லட்சத்தி இருபதாயிரம் பேர், அங்கமாக மூணு லட்சத்தி இருபதாயிரம் பேர்ல ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு பேர் அந்த டிஸ்ட்ரிக்ட் கட் அவுட்டுக்கு மேல எடுத்து நீங்க அந்த புலமை பரிசீலனை பெறதுக்கான தகுதியை வந்துட்டு பெற்றிருக்காங்க. இவங்களோட பெர்சன்டேஜ் பதினாறு தசம் பூஜ்ஜியம் அஞ்சு. சரிதானே? அதே மாதிரி மீன் மீன் சொன்னா சராசரி, அதாவது எல்லா உதாரணமா இந்த மூணு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலு மாணவர்கள புள்ளிகளையும் கூட்டி அதால பிரிச்சு வரதான் நல்ல சராசரி. இப்ப எனக்கு இங்க சராசரி புள்ளி வந்துட்டு நூத்தி ஏழாக காணப்படுது. ஆனா போன வருஷம் நூத்தி பதினொன்று இருந்திருக்கு பாருங்க, கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு. சரிதானே? அதே மாதிரி வந்து இது ஸ்டாண்டர்ட் டிவியேஷன். டிவியேஷன் சொன்னா என்ன, அந்த புள்ளிகளுக்கு இடையிலான வேறுபாடு. சரிதானே? அது முப்பது வீதம், முப்பது தசம் எட்டு எட்டா இருக்குது. சரிதானே? அப்ப இதுல வந்து எப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு சாலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு இருக்குது, இருபத்தி ரெண்டுக்கு இருக்குது, இருபத்தி ஒன்றுக்கு இருக்குது, இருபது பத்தொன்பது இருக்குது. அதே மாதிரி பாருங்க, மேலதிகமா வந்துட்டு ஒவ்வொரு மாவட்டமா இருக்கும், மாகாணமா இருக்கும். அதே மாதிரி மாவட்ட அடிப்படையில எல்லாம் இருக்கும், ஒப்பீட்டு ரீதியாலும் இருக்கும். சரிதானே? அதே மாதிரி ஜோன் அடிப்படையிலும் இருக்குது, ஒவ்வொரு வலயம், கல்வி வலயம், கல்வி கோட்டை ரீதியாகவும் இருக்கு. சரியா? எப்படியான ரிப்போர்ட்கள்ல தான் இந்த மாதிரி தகவல் நீங்க என்ன செய்யணும், பகுத்து கொள்ளணும். இதெல்லாம் நம்ம எப்படி எடுக்கிறோம்னு சொல்லி போட்டு இன்ஷா அல்லாஹ் நான் கடைசி கிளாஸ்ல உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா? ஓகே. அப்ப எனவே பாருங்க, இதுல கேட்டுக்காங்க என்ன வந்துட்டு எழுபதுக்கு மேல் புள்ளிகளை பெற்ற பரீட்சார்த்திகளின் சதவீதம். அப்ப நம்ம இங்க எத்தனை பார்த்தோம்? இந்த பாருங்க, எழுபத்தி ஏழு தசம் ஒன்பது ஆறு. அப்ப நம்ம அண்ணன் எக்ஸாக்டா கேட்க மாட்டாங்க வந்துட்டு ஒரு அண்ணன் அண்ணமா வந்து கேட்பாங்க. எனவே எழுபத்தி எட்டு வீதம் நாங்க சொல்லலாம். எழுபத்தி எட்டு வீதம் சொல்லி போட்டு நான் சொல்லலாம் எழுபத்தி ஏழு தசம் ஒன்பது ஆறுனா எழுபத்தி எட்டு வீதம் தானே அது. சரிதானே? எனவே நாலாவது விட இதான். ஓகே, அஞ்சாவது பாருங்க, இலங்கை ஆசிரியர் சேவையில் உள்ளவர்களின் தடைதாண்டல் பரீட்சைக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை முதல் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள மொடியூல்களின் எண்ணிக்கை. அதாவது நீங்க நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நம்ம ஆசிரியர் சேவையில வந்துட்டு நாங்க மூணு ஒன்றுன்ற தரத்துக்குள்ள போக போறோம். மூணு ஒன்றுன்ற தரத்துக்குள்ளதான் போக போறோம். அப்ப எனவேதான் இந்த தரத்துல நாங்க என்ன செய்வோம், ஒவ்வொரு குறிப்பிட்ட காலம் முடிய முடிய வந்துட்டு நாங்க வேற வேற மட்டத்துக்கு போவோம். உதாரணமா இப்ப நீங்க ஒரு கிராஜுவேட் பட்டதாரியாக இருந்தா நீங்க வந்துட்டு ஆசிரியர் சேவையில வந்துட்டு மூணு ஒன்று ஆறான கேட்டகரிக்குள்ள போவீங்க. அப்ப எனவே என்ன செய்வீங்கன்னா ஒரு கிராஜுவேட் ஆகிருந்தால மூணு வருஷம் முடிய நீங்க என்ன செய்வீங்கன்னா டூ டூக்கு போவீங்க. அதுக்கு பிறகு செய்வீங்கன்னா டூ டூல இருந்து என்னது டூ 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 ஒன்னுக்கு போறதுல கால டிஃபரெண்ட் ஆகும். அதாவது அந்த மொத்தம் முதல்ல ஒன்பது வருஷம் இருக்குது. டூ இந்த டூ டூல இருந்து டூ ஒன்னுக்கு போறதுக்கு அந்த ஒன்பது வருஷத்துக்குள்ள அதுல நீங்க அஞ்சு வருஷத்துக்குள்ள வந்துட்டு P G D post graduate diploma education கப்கே பூட்சிங்களா இருந்தா ஒரு ஏழு வருஷத்துல போகலாம், ரெண்டு வருஷம் முந்தி போகலாம். அதே அஞ்சு வருஷத்துக்குள்ள நீங்க வந்துட்டு எம்இடி மாஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் முடிப்பீங்களாக இருந்தா நீங்க அஞ்சு வருஷத்துல உதாரணமா நீங்க ரெண்டாயிரத்தி இருபதுல ஆஹ் டூ டூக்கு வந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க நினைச்சிருவீங்க வந்துட்டு டூ ஒன்னுக்கு பேசிடுவாங்க. மற்ற என்ன செய்வாங்க வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல போவாங்க பிஜிடி முடிக்காத, பிஜிடி முடிச்சாங்க இருபத்தி ஏழுல போவாங்க. அப்ப எனவே தான் அந்த எங்களோட அந்த பட்டப்படிப்பை பொறுத்தும் அந்த காலம் குறையும். அதே மாதிரி தான் நாங்க என்ன செய்யணும் சொன்னா இந்த மூணு ஒன்றுல இருந்து ரெண்டு ரெண்டுக்கு போறதுக்கு நாங்க என்ன செய்யணும், முடிவுகளை முடிக்கணும். முடிவுகள் சொன்னா அந்த தலைதாண்டல் பரீட்சை இபி கேள்விப்பட்டிருப்பீங்க, எவலேஷன் பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, தலைதாண்டல் பரீட்சை இருக்குது எங்களுக்கு. அப்ப அதுல வந்துட்டு என்ன, அதாவது இந்த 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 வருஷம் வரங்காட்டுது இந்த இன்னும் மாறல, இந்த கெசட் வந்துட்டு பிசிஎல் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜூலை மாசம் ஏழாம் மாசம் இருந்து மாறுவது. சரிதானே? அதுக்கு பிறகு நடைமுறை வருது. எனவே ஆரம்பத்தில் இருந்த மொழிகள் எண்ணிக்கை வந்துட்டு இருபத்தி ஒன்று. எத்தனை? இருபத்தி ஒன்று. இப்ப அது பத்தாக குறைக்கப்பட்டிருக்கு. இந்த வார ஏழாம் மாசத்துல இருந்து வந்துட்டு அது என்ன மொத்தம், சரிதானே? அதாவது மொத்தம் இருபத்தி ஒன்றாக இருந்துச்சு. அதுல வந்துட்டு டூ என்ன இந்த த்ரீ த்ரீ டூ அந்த டூ டூ டூக்கு போறதுக்கு எட்டு ஏழு அப்படி மாறி மாறி வரும். சரிதானே? அந்த எண்ணிக்கை மாதிரி மொத்தம் இருபத்தி ஒன்றாக இருக்கும். மேல மொத்தம் வந்துட்டு ஆஹ் இருபத்தொன்னு ஏழு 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 எட்டு அப்படி வரும். சரிதானே? ஓகே. அப்ப என்ன விஷயம் சொன்னா இப்போ வந்துட்டு அந்த எண்ணிக்கை வந்துட்டு பத்தாக குறைச்சிருக்குது. எனவே மொத்தம் நாங்க என்ன சொல்ல இருபத்தொன்னு முடிக்க தேவையில்லை, பத்து முடிவுகளை மட்டும் நாங்க முடிச்சா போதும். என்னத்துக்கு வந்துட்டு இந்த ஆசிரியர் சேவையில் நாங்க முழுமையாக ஒவ்வொரு தலைதாண்டலையும் தாண்டி நாங்க ஒவ்வொரு கிரேடுக்கு போறதுக்கு. எனவே தான் நீங்க விட வந்துட்டு பத்து. சரியா? பத்து. அஞ்சு கேள்வி பார்த்திருக்கோம். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்குதா? ஓகே, நம்ம அடுத்தது பார்ப்போம். ஆறாவது பாருங்க, அனைவருக்கும் கல்வி சர்வதேச பிரகடனம் மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு. அப்ப இது நம்ம பாடமாக்க வேண்டிய விஷயம் தான். அதாவது என்னது, எல்லாருக்கும் கட்டாயம் கல்வி வழங்கப்பட வேண்டும். அவங்களோட பொருளாதார நிலைமையை கருத்துல கொண்டு, அவங்களோட சாதியை அடிப்படையாக கொண்டு என்ன செய்யலாம், யாரையும் வந்து நாங்க கல்வியிலிருந்து ஒதுக்கக்கூடாது, எல்லாருக்கும் வந்து அந்த வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற வகையில வந்துட்டு ஆஹ் என்னது ஐநா சபையோட தலைமையின் கீழ், அதாவது சர்வதேச நாடுகள் ஒன்றிணைஞ்சு ஒரு பிரகடனம் ஒன்றை மேற்கொண்டாங்க. எனவே அதிகமான நாடுகள் இந்த பிரகடனத்தை வந்து பிற்காலங்களில் வந்துட்டு ஏற்றுக்கொண்டு தங்களோட நாடுகளை நடைமுறைப்படுத்தியிருந்தாங்க. எனவே தான் இப்படிப்பட்ட அந்த முக்கியமான பிரகடனம், சர்வதேச பிரகடனம் மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு எதுன்றதான் இந்த கேள்வி. எனவேதான் இதுக்கு விட வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. சரிதானே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தான் இந்த சர்வதேச பிரகடனம் வந்துட்டு மேற்கொள்ளப்பட்டது. ஓகே, ஏழாவதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணுங்க பாருங்க. சுதந்திர இலங்கையின் முதலாவது கல்வி அமைச்சர். இந்த நல்லத்துக்கு கேட்க வேண்டாம், ஒரு சிலர் மட்டும் தான் கேட்பேன், என்ன காரணம் இருக்கும் சொல்லுங்க பாப்போம்.
ஓகே, ஒன்று ஒன்று வந்துட்டு பிழை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இல்ல கேள்வி ரெண்டு மாதிரி வரும். இலங்கையின் முதலாவது கல்வி அமைச்சர்ன்றது சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்காரன்றது ஓகே. அதே மாதிரி சுதந்திர இலங்கை, அதாவது இலங்கைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் கிடைக்குது. எனவேதான் சுதந்திரத்துக்கு பிறகு இலங்கையில் மக்கள் இலங்கை மக்கள் பிரதி சபையினால் தெரிவு செய்யப்பட்ட முதலாவது கல்வி அமைச்சர் இ ஏ நுகேகொட. சரிதானே? ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது இலங்கையோட முதலாவது கல்வி அமைச்சர்னு கேட்டா அது கண்ணங்கர, அதுல மாற்ற கருத்து இல்லை. ஆனா சுதந்திர இலங்கையோட முதலாவது கல்வி அமைச்சர் கேள்வி கேட்பாங்களா இருந்தா இ ஏ நுகேகொட. அதாவது இலங்கை சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு அந்த அமைச்சர் பதவியை வகிச்ச முதலாவது ஆள் வந்துட்டு இ ஏ நுகேகொட தான். கண்ணங்கர என்பது அந்த பிரித்தானியர் காலனித்துவ ஆட்சி கால பகுதியில வந்துட்டு என்னது அந்த கல்வி அமைச்சர் பதவியை வகிச்சார். சரியா? ஓகே, அடுத்தது பாருங்க, இப்படியான கேள்விகளும் வரும். அதாவது இந்த என்ன சில கூற்றுக்களை போட்டு இந்த கூற்றை போட்டு இந்த கூற்று கூட்டுக்குரிய அறிஞர் யாரு, அல்லது கூற்றை முன் வச்ச ஆள் யாரு, அதே மாதிரி வந்துட்டு இந்த புத்தகத்தை எழுதின ஆள் யாரு, நபர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப அது மாதிரி தான் பாருங்க, இந்த கல்வி சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு பிரபலமான புத்தகம் தான் வந்துட்டு நவீன உலகிற்கான கல்வி என்ற புத்தகம். சரிதானே? எனவே தான் இந்த பிரபலமான நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்கு. சரிங்களா? நவீன உலகிற்கான கல்வி உங்களுக்கு அடுத்து நல்லா தெரியும் இல்ல? அவர் என்ன அந்த நூலை எழுதினால்ன்ற பேர்ல நம்மட என்னது நம்மட நாட்டுல பல நாடுகள்ல வந்துட்டு ஆனா அதுக்கு அந்த சில கல்வி நிலையத்துக்கு அந்த பேரே வச்சிருக்காங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க என்ன? யாரு? மரியா மொண்டசூரி. நம்ம சொல்லலாம் உங்க நேசரி சொல்லுவோம், மொண்டசூரின்னு சொல்லுவோமே. எனவேதான் இந்த மரியா மொண்டசூரி என்ற அம்மையார் தான் இது இந்த புத்தகத்தை எழுதின ஆள் மரியா மொண்டசூரி. அடுத்தது பாருங்க, ஒன்பதாவது கேள்வி, இலங்கையில் முன்பள்ளிகளை கட்டுப்படுத்தும் நிறுவனம். அதை பார்த்தோம் நேசரி ஸ்கூல் அதாவது பாடசாலை கல்விக்கு முந்தைய கல்வியை வழங்குகின்ற ஆஹ் பாடசாலைகள். நம்ம நேசரின்னு சொல்லுவோம் அல்லது மொண்டசரின்னு சொல்லுவோம், என்ன ப்ரீ ஸ்கூல்னு சொல்லலாம், பிரச்சனை இல்லை. சரிதானே? அந்த வகையில இலங்கையில இந்த முன்பள்ளிகளை கட்டுப்படுத்துற நிறுவனம் எது?
ஓகே, ரெண்டு பேரும் மூணு போட்டிருக்கீங்களா? ஓகே, பிரச்சனை இல்லை. என்ன விஷயம் சொன்னா பாருங்க, கல்வி அமைச்சு வந்து இலங்கையில் உள்ள தேசிய பாடசாலைகள் நேஷனல் ஸ்கூலை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்துட்டு மாகாண கல்வி அமைச்சு வந்துட்டு மாகாண பாடசாலைகளை தான் என்ன செய்வாங்க, ஆஹ் அல்லது கட்டுப்படுத்துவாங்க. அது அவங்க அதிகாரம் உட்பட்டது மனத்துக்கு கீழே, சரிதானே? ஆனா இந்த ப்ரீ ஸ்கூல் இருக்குதானே, இந்த நர்சரி ஸ்கூலை கட்டுப்படுத்துறது வந்துட்டு அந்தந்த ஏரியாவில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்கள், பிரதேச சபையோ நகர சபையோ மாநகர சபையோ, இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தான் இந்த ப்ரீ ஸ்கூலுக்கு பொறுப்பு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னா இந்த நர்சரி டீச்சர்ஸ் மாருக்கு என்ன செய்வாங்க, இந்த அவங்களோட உள்ளூராட்சி மன்றங்கள்ல அல்லது என்ன பிரதேச சபைகள்ல என்ன செய்வாங்கன்னா ஏஜி ஆபீஸ்ல எல்லாம் இந்த சில செமினார்ஸ் நடத்துவாங்க இடைக்கிடை, அதாவது அவங்களுக்கு வழிகாட்டெல்லாம் நடத்துவாங்க. எனவே அவங்க அதுக்கு பொறுப்பு. எனவே தான் இங்க சரியான விட வந்துட்டு உள்ளூராட்சி மன்றம். தேசிய கல்வி நிர்வாகம், நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் எஜுகேஷன், அவங்களோட பணி வந்துட்டு ஆசிரியர் வழிகாட்டிகளை தயாரிக்கிறது, சரிதானே? அதே மாதிரி வந்துட்டு பாடத்திட்டங்களை தயாரிக்கிறது அவங்களோட, நம்ம புறவு பார்ப்போம் அவங்களோட பணியை, சரியா? அதே மாதிரி என்ன ஆசிரியர்களுக்கான சில பயிற்சிகளை வழங்குறதெல்லாம் அவங்க இடத்துல வரும் தேசிய கல்வி நிறுவனத்துக்கு. சரியான விட ரெண்டாவது விட. ஓகே, அடுத்தது பாருங்க, நினைக்கிற காட்சி விஷயம் மாதிரி தானே. பத்தாவது, பட்டதாரி ஒருவர் இலங்கை ஆசிரியர் சேவைக்கு உள்வாங்கப்படும் தரம். அதாவது இப்ப நீங்க ஒரு பட்டதாரி, உங்களோட மாநிலத்தை கால் பண்ணிட்டு வந்துட்டு பட்டதாரி ஆசிரியர்களை உள்வாங்கிறதுக்காக வேண்டி. அப்ப எனவே தான் இந்த பட்டதாரி, அதாவது நீங்க ஒரு கிராஜுவேட்டாக ஒரு டீச்சிங் சர்வீஸுக்குள்ள உள்வாங்கப்படுவீங்களாக இருந்தா நீங்க எந்த சேவைக்கும் உள்வாங்கப்படுவீங்க. நீங்க சொல்லுங்க பாருங்க, உங்களோட கெசட்லாக மேலுக்கு இருக்கிறீங்க. நான் இந்த அறிமுக வகுப்புலையும் அதை நான் ஹைலைட் பண்ணி காட்டுறது. சரியா? தம் போட்டீங்க மூணு ஒன்று ஆனா இங்கிலீஷ்ல ஏ, ஆவனாக்கு பின்னும் என்ன சிக்கு வந்துட்டு இ நானும் போடுவாங்க, சரிதானே? அதெல்லாம் பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஓகே, பாருங்க என்ன விஷயம் சொன்னா, சரி பாருங்க, இலங்கை ஆசிரியர் சேவையில இவ்வளவு தரம் தான் இருக்குது, சரியா? இதான் இந்த மேலிருந்து கீழிருந்து மேல் நோக்கி போகுது, சரிதானே? இங்கதான் இது ஆக குறைஞ்சது, இது அடுத்தது குறைஞ்சது, இதான் ஆக உயர்ந்த பதவி. ஒன்றுதான் வந்துட்டு இந்த ஆசிரியர் சேவைகள் ஆக உயர்ந்த பதவி. அப்ப உதாரணமா பாருங்க, உதாரணம் நீங்க என்ன செய்யுங்க, இந்த இப்ப இல்லை பெருசா. இப்ப நீங்க வந்துட்டு ஒரு ஏ லெவல் குவாலிஃபிகேஷனோட நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, ஜனசேவை எல்லாம் கொடுத்தாங்க, ஜனசேவையில ஏ லெவலும் தேவையில்லை, சரியா? ஆஹ் ஆனா ஒரு லட்சம் கொடுத்தாங்க. அப்ப நீங்க வந்துட்டு என்ன அந்த ஒரு ஐந்து வருடங்களுக்கு முதல் அல்லது ஒரு பத்து வருடங்களுக்கு முதல் நம்ம நாட்டு நடைமுறை தெரியும், ஏ லெவல் ரிசல்ட்ஸை வச்சு என்ன செய்வாங்க, டீச்சிங் கொடுப்பாங்க. நாலு பற்றாக்குறை இருந்துச்சு. அப்ப எனவே தான் அப்படி அந்த காப்போத்த உயர்தர தகுதியின் அடிப்படையில உள்வாங்கப்படுறாக்கள் வந்துட்டு இங்க மூணு ரெண்டுக்குள்ள வருவாங்க. இப்ப கொடுக்கல பெரும்பாலும், சரிதானே? அதே மாதிரி வந்துட்டு பாருங்க, மூணு ஒன்று இதுதான் இப்ப கொடுக்குற அப்பாயின்மெண்ட். அப்ப எனவே இந்த மூணு ஒன்றுல வந்துட்டு மூணு தரம் இருக்குது, ஏ பி சின்னு சொல்லி போகுது. அப்ப சிட்ட யார் வருவாங்கன்னு சொன்னா ஹெச்என்டி, அதாவது இது என்ன ஹையர் டிப்ளமோ, இவங்க பட்டதாரிகள் இல்லை, ஹெச்என்டி செஞ்சு அந்த ஹெச்என்டியினோட குறிப்பாக ஆங்கில பாடம் ஐடி பாடத்துக்கு வருவாங்க. என்ன அப்ப இந்த ஹெச்என்டி தகமையின் அடிப்படையில உள்வாங்கப்படுறாங்க வந்துட்டு மூணு ஒன்று சி அல்லது இ நான்ற கேட்டகரிக்குள்ள வந்துட்டு உள்வாங்கப்படுவாங்க. அதே மாதிரி வந்துட்டு காலேஜ் எஜுகேஷன் முடிச்சு வாரார்கள் வந்துட்டு மூணு ஒன்று ஆவண்ணா அல்லது பின்ற கேட்டகரிக்குள்ள வந்துட்டு உ- என்ன, உள்வாங்கப்படுவாங்க. அதே மாதிரி வந்துட்டு பட்டதாரி ஆசிரியர் என்ன செய்வாங்கண்டா மூணு ஒன்று ஆனா ஏன்ற கேட்டகரிக்குள்ள வந்துட்டு உள்வாங்கப்படுவாங்க. எனவே நீங்க எல்லாம் பட்டதாரின்றதால என்ன செய்வாங்க, உங்களை இந்த கேட்டகரியில உள்வாங்குவாங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது, நீங்க சம்டைம் யூனிவர்சிட்டியில அங்க எஜுகேஷன் ஒரு பாடமா எடுத்து நீங்க எஜுகேஷன் டிகிரி பிஇடி செஞ்சிருப்பீங்களாக இருந்தா அல்லது பிஇடி செஞ்சிருப்பீங்களாக இருந்தா நீங்க டைரக்டா இந்த வருவீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே இல்லை, நீங்க டைரக்டாவே இந்த எப்பயுமே வருவீங்க. எனவே நீங்க பட்டதாரி வகையில் நீங்க என்ன செய்யணும்டா, இங்க என்ன செய்யணும், மூணு வருடம் முடிச்சு அந்த குறிப்பிட்ட முடிவுகளை லீல தானே செய்யணும் இந்த சேவிச்சு வரலாம். ஆனா நீங்க பிஇடி முடிப்பீங்களாக இருந்தா டிரெக்டா என்ன செய்யலாம், இந்த சேவைக்கு உங்களுக்கு உள்வாங்கப்படுவீங்க. நீங்க பிஇடி முடியாத கொஞ்சம் சான்ஸ் கூட, இந்த ஆசிரியர் சேவை சலுகையும் கூட, சரிதானே? அப்ப எனவேதான் இப்ப நீங்க உள்வாங்கப்படுறது வந்து இந்த மூணு வந்து ஆனா அதுக்கு பிறகு செய்வீங்க. உதாரணம் நீங்க பட்டதாரி தானே, உங்களோட காலம் மூணு வருடம் தகுதிகான் காலம். அந்த தகுதிகான் காலம் முடிவடைந்த பிறகு நீங்க என்ன செய்வீங்கன்னா இந்த சேவைக்கு வருவீங்க ஓட்டமா எதுக்குள்ள டூ டூக்கு வருவீங்க, சரிதானே? மூணு ஒன்றுல இருந்து டூ டூக்கு வருவீங்க. இந்த கால பகுதியில இருந்து இதுக்கு போறதுக்கு எதுக்கு இந்த ரெண்டாவது டூ டூல இருந்து டூ ஒன்னுக்கு போறதுக்கு உங்களுக்கு வந்து ஒன்பது வருடம் இருக்கு. ஒன்பது வருடம் போகும். இந்த ஒரு ஒன்பது வருடத்துல நீங்க இந்த ஒன்பது அஞ்சு வருடத்துல உதாரணமா ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி அஞ்சுல எடுத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல தான் நீங்க ரெண்டா- ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க டூ டூக்கு வந்தீங்கன்னா இருந்தால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல தான் போவீங்க. எனவேதான் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத் முப்பதுக்குள்ள ரெண்டாயிரத்தி அஞ்சு வருஷத்துக்குள்ள உங்களோட நீங்க டூ டூக்கு வந்து ஐந்து வருடங்களுக்குள்ள நீங்க பிஜிடி கற்கையை முடிப்பீங்களாக இருந்தா உங்களுக்கு என்ன செய்யலாம், ஏழு வருஷத்துல ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா இந்த இதுல போகலாம், ரெண்டு வருஷம் முந்தி போகலாம். அதே அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நீங்க எம்இடி முடிப்பீங்களாக இருந்தா நீங்க என்ன செய்யலாம், ஐந்து வருடங்கள்ல ஐந்து வருடங்கள்ல நீங்க என்ன செய்யலாம், டூ ஒன்னுக்கு போகலாம். எனவே உங்களுக்கு நாலு வருடம் குறையும். நான் அப்படித்தான் போயிருக்கு, நாலு வருஷம் குறைஞ்சாலும் போயிருக்கு எம்இடி செஞ்சு, சரிதானே? அப்ப எனவே இப்படி சலுகை இருக்கு. எனவே நீங்க என்ன செய்யுங்க, இந்த மூணு வருடம் நீங்க என்ன செய்யுங்க, இப்படி இந்த எப்பவுமே கிடைச்சா மூணு வருடத்துல நீங்க பிஜிடி செய்ய பாருங்க. என்ஐல இருக்குது, ஓப்பன்ல இருக்குது, பிறகர்ல செய்யறாங்க, இன்டர்னல்ல ஈஸ்டர்ன் ஜப்னா யூனிவர்சிட்டியில, அதே மாதிரி வந்துட்டு கொழும்பு யூனிவர்சிட்டியில தமிழ் மீடியம் இருக்குது, கட்டாயம் செஞ்சு கொள்ளுங்க. அதே மாதிரி நீங்க என்ன செய்யுங்க, டூ டூ வந்து உடனே நீங்க என்ன செய்யலாம், எம்இடி செய்வீங்களா இருந்தா உங்களுக்கு என்ன செய்யலாம், நாலு வருடம் முந்தி என்ன செய்யலாம்னா அடுத்த சேல்ஸுக்கு போகலாம். டூ ஒன் டூ ஒன்னுக்கு வந்தீங்கன்னா அங்கால என்ன, அங்கால கட்டாயம் நீங்க என்ன செய்யணும், ஏழு வருஷம் முடிக்கணும். ஏழு வருஷம் முடிச்சீங்கன்னா வந்து போடுவீங்க. வந்தால் இளவர் ஆட்சி சேவையில் இருக்கிற ஆ டாப் பதவியாக இருக்கு. சரியா? டவுட் இருக்கா அதுல ஏதாவது?
ஓகே, பதினொன்று, பாடசாலை மட்ட கணிப்பீடு முறைமையை இலங்கையில் அறிமுகப்படுத்த உதவிய நிறுவனம். அதாவது இலங்கையில் நினைச்சுவாங்க காலத்துக்கு காலம் வந்துட்டு பல்வேறு சீர்திருத்தங்களை கல்வி சார்ந்த சில முன்னெடுப்புகளை மேற்கொள்வாங்க. அப்ப அந்த வகையில் தற்போது இலங்கையில் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த எஸ்பி சிஸ்டம் ஒன்று இருக்குது, ஸ்கூல் பேஸ் அசஸ்மெண்ட், பாடசாலை மட்ட கணிப்பீடு முறைமை வந்து நடந்துட்டு போகுது தானே, டேர்ம் டெஸ்ட் மாதிரி நடந்துட்டு போகுது. அப்ப எனவேதான் இந்த முறைமையை இலங்கையில அறிமுகப்படுத்துறதுக்கு வந்துட்டு இலங்கைக்கு ஃபண்ட் பண்ண நிதி உதவி வழங்கின நிறுவனம் எதுன்னு கேட்டிருக்குது. சரிதானே? அப்ப என்ன ஒவ்வொரு திட்டங்களுக்கும் ஒவ்வொரு நிறுவனங்கள் உதவி வழங்குவாங்க. நம்ம கடைசியில சார்ட்ல பார்ப்போம். சரிதானே? இப்போதைக்கு வந்து பார்த்துக்கொள்ளுங்க. அப்ப எனவே இந்த எஸ்பிஏ திட்டத்துக்கு வழங்கின நிறுவனம் வந்துட்டு உலக வங்கி, வேர்ல்ட் பேங்க் தான் வந்து ஃபண்ட் பண்ணியிருக்காங்க. இதுல உண்மையில என்னன்னு சொன்னா இந்த சர்வதேச நாணய நிதியம், அதே மாதிரி வந்துட்டு உலக வங்கி, இது போல வெளிநாட்டு நிறுவனங்கள் என்ன செய்வாங்க, இலங்கையை காசு கொடுப்பாங்க. என்ன செய்வாங்கன்னா அவங்க புதிய புதிய கல்வி திட்டம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க, உருவாக்கி அதை என்ன செய்வாங்க, நம்ம இலங்கை போன்ற நாடுகள்ல நடைமுறைப்படுத்தி பார்ப்பாங்க. சக்சஸ்ண்டா அவங்க நாட்டுல செய்வாங்க, ஃபெயிலியர் இருந்தா என்ன செய்வாங்க, அப்படியே கைவிட்டுருவாங்க. அதுக்காக என்ன செய்யறாங்க, பங்கு கொடுத்து செய்ய வைக்கிற. அதே மாதிரி தான் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புதிய ஒரு மாற்றம் வர இருந்த அது பின்னுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மாறி இருக்குது. ஓகே, அடுத்தது பாருங்க பன்னெண்டாவது, இது ஒரு கூற்று, கல் இது ஒரு கூற்று பாருங்க, கல்வியே சக்தி வாய்ந்த ஆயுதமாகும் என கூறியவர். கல்விதானது உலகத்திலே வந்துட்டு ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். அதாவது மற்ற ஏனைய ஆயுதங்களை விட கல்வி ஒரு சிறந்த ஆயுதம். எனவே என்ன கட்டாயம் என்ன செய்யணும், நம்ம கல்வியை கற்றுக்கொள்கின்ற வகையில் வலியுறுத்துறார் தனியார் நெல்சன் மண்டேலா. உங்களுக்கு தெரியும் என்ன, தென்னாப்பிரிக்காட சுதந்திரத்துக்காக, விடுதலைக்காக, கருப்பினத்துக்கு எதிராக வெள்ளையர்கள் மேற்கொண்ட அடக்குமுறைக்கு எதிராக பல்வேறு வகையான போராட்டங்களை மேற்கொண்டு அந்த மக்கள், கருப்பின மக்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்த தலைவர் தான் நெல்சன் மண்டேலா. எனவேதான் இவர் தான் இந்த கருத்தை முன் வச்சார். இரண்டாம் தலைமுறை திருத்த அந்த தென்னாப்பிரிக்காவில வந்துட்டு அந்த கருப்பின மக்கள் கல்வி ரீதியாக ஓரம் கட்டப்பட்டு கல்வியில பெருசா ஆர்வம் இல்லாமல் இருந்தாங்க. எனவேதான் அவரை ஊக்குவிக்கிற வகையில் இந்த கருத்தை முன் வச்சிருந்தார்.